நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து சகோதர சிநேகம் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். ரோமர் 12:10. பரிசுத்த ஆவியானவர் மனித மனங்களின் மீது அசைவாடும் போது மனிதனுக்கும் சக மனிதனுக்கும் இடையே உள்ள எல்லா அற்பமான புகார்களும் குற்றச்சாட்டுகளும் களையப்படும். நீதியின் சூரியனுடைய பிரகாசமான ஒளிக்கதிர்கள் மனம் மற்றும் இருதயத்தின் அறைகளுக்குள் பிரகாசிக்கும். தேவனை தொழுது கொள்வதில் ஏழை, பணக்காரன், வெள்ளை, கருப்பு என்ற பாகுபாடுகள் இருக்காது. எல்லா தப்பு எண்ணங்களும் மறைந்து போகும். நாம் தேவனை அணுகும்போது அது ஒரே சகோதரத்துவம் போல் இருக்கும். சிறந்த தேசத்திற்காக, அதாவது பரலோகத்திற்காக கட்டப்பட்ட அந்நியரும் பரதேசிகளுமாயிருக்கிறோம். எல்லா பெருமைக்கும், எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும், எல்லா சுயமான வஞ்சனைகளுக்கும் அங்கே நித்தியத்திற்கும் ஒரு முடிவு இருக்கும். ஒவ்வொரு முகத்திரையும் அகற்றப்பட்டு அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்போம். 1 யோவான் 3:2. அங்கே நமது பாடல்கள் ஊக்கமளிக்கும் கருத்தை பற்றி பிடிக்கும். துதியும் ஸ்தோத்திரமும் தேவனை சென்று அடையும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லா தேசங்களின் ஆண்களையும் பெண்களையும் ரட்சிக்கவே நம் உலகிற்கு வந்தார். முழு உலகத்தின் மீதும் வெளிச்சத்தை கொடுக்கவே இயேசு வந்தார். அவருடைய ஊழியத்தின் துவக்கத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்திப்படுத்தவும் என்னை அனுப்பினார். லூக்கா 4:18-19 என்று அவருடைய வேலையை குறித்து அவர் அறிவித்தார். தேவனுடைய கண்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மீதும் இருக்கிறது. அவர் அனைத்தையும் நேசிக்கிறார். கருப்பு மற்றும் வெள்ளைக்கு இடையே அவர் எந்த ஒரு வேற்றுமையையும் காட்டுவது இல்லை. ஆனால் மற்றவர்களை காட்டிலும் மாபெரும் பாரங்களை சுமக்கும்படி அழைக்கப்பட்டவர்களுக்காக அவர் விசேஷித்த விதத்தில் மென்மையான பச்சாதாபத்தை உடையவராயிருக்கிறார். தேவனை நேசித்து கிறிஸ்துவை தங்களுடைய மீட்பர் என விசுவாசிப்பவர்கள் அவர்களுடைய பாதையில் உள்ள சோதனைகள் மற்றும் சிரமங்களை சந்திக்க வேண்டியிருந்தாலும் தங்கள் வாழ்க்கையை அது இருக்கிற வண்ணமாகவே உற்சாகமான ஆவியுடன் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் உலகம் அவர்களுக்கு தர மறுக்கும் எல்லா காரியங்களை காட்டிலும் அவர்கள் தேவனை எல்லாவற்றிலும் மேலாக கருதுவதால் அவரே அவர்களுக்கு மிக சிறந்த உதவிகளை செய்வார். தேவன் தாமே அவருடைய வார்த்தைகளை ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென்.